வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பஞ்சபூத ரகசியம் தான். சகல பாவங்கள் நீக்கக்கூடிய பஞ்சபூதத்தின் ரகசியம் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த உலகமே பஞ்சபூதங்களால் ஆனது. இவற்றில் ஏதாவது ஒன்று இல்லை என்றால் கூட இந்த உலகம் இயங்காது என்றுதான் கூற வேண்டும். அப்படிப்பட்ட பஞ்சபூதங்கள் நெருப்பு, நீர், நிலம், காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களை யார் ஒருவர் முறையாக வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட பஞ்சபூதங்களை வைத்து நாம் செய்த பாவத்தை எப்படி நீக்க வேண்டும் என்றுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் தான் பல ஆலயங்களை எழுப்பியிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அப்படிப்பட்ட பஞ்சபூதங்களை நாம் முறையாக வழிபட்டோம் என்றால் நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பஞ்சபூதங்கள் வைத்து நம்ம எப்படி பாவத்தை நிவர்த்தி செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற முடியும் என்றுதான் நம்ம பார்க்க போறோம். பஞ்சபூதத்தில் முதலாவதாக நெருப்பை நாம் எந்த முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். இதற்கு ஒரு சிறப்பான வழியாக திகழ்வது யாகம். கோயில்களில் யாகம் வளர்த்தாலும் அல்லது வீடுகளில் செய்யக்கூடிய யாகங்களாக இருந்தாலும் சரி, அதில் கலந்து கொண்டு நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நெருப்பை பயன்படுத்தி நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும். யாகங்களும் பல வகைகள் இருக்கின்றன. நம்முடைய கிரக சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எந்த யாகத்தை செய்தால் நமக்கு நன்மைகள் உண்டாகும் என்று அந்த யாகத்தை செய்வதன் மூலம் நமக்கு நல்ல பலன்களும் நன்மைகளும் உண்டாகும். அடுத்ததாக நீர். நீர் அன்றைய காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வருடத்திற்கு 2 முறையாவது, அதாவது 6 மாதத்திற்கு ஒரு முறை கண்டிப்பான முறையில் கடலில் சென்று குளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு காரணம், கடலில் சென்று நாம் குளிப்பதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக பல கோவில்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய குளம், கிணறு, கடல், ஆறு போன்ற நீர்நிலைகளில் நீராடுவது என்பது மிகவும் சிறப்பு. அவ்வாறு நாம் நீராடுவதன் மூலம் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் அந்த தெய்வத்தின் பரிபூர்ண அருளையும் நம்மால் பெற முடியும். அடுத்ததாக காற்று. காற்றை பயன்படுத்தி நம்முடைய பாவங்களை தீர்ப்பது. நம்முடைய பாவங்களை தீர்ப்பதற்குரிய மந்திரங்களும் இருக்கின்றன. அந்த மந்திரங்களை நாம் உச்சரிப்பதன் மூலம் காற்று உதவியுடன் நாம் செய்த பாவங்களையும் தீர்த்து கொள்ள முடியும். அடுத்ததாக நிலம். நிலத்தில் நாம் ஒரு செடியை வைத்து நட்டு அதற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்தோம் என்றால், அதே சமயம் நிலத்திலிருந்து கொண்டு நாம் பிறருக்கு தான தர்மங்களை செய்தோம் என்றாலும் நாம் செய்த பாவங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
கடைசியாக ஆகாயம். ஆகாயத்தை பொறுத்தவரை தினமும் யார் ஒருவர் சூரிய நமஸ்காரம் செய்கிறாரோ அவர்களுக்கு கண்டிப்பான முறையில் அவர்கள் செய்த பாவத்திலிருந்து விடை பெற முடியும். மேலும் அனைத்து விதமான தெய்வங்களின் அருளும் பரிபூரணமாக நாம் பெற முடியும். பஞ்சபூதங்களின் தத்துவத்தின்படி பல விஷயங்கள் நடந்தாலும் நாம் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு பஞ்சபூதங்களும் நமக்கு உதவி செய்யும் என்பதால் மறவாமல் பஞ்சபூதங்களை இந்த முறையில் பயன்படுத்தி நாம் செய்த பாவத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சபூதங்களின் ரகசியம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.